Thiruthani Santhana Gopalapuram அப்படின்ற இடத்துல தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி எட்டு சென்ட்டு. நாற்பத்தெட்டு சென்ட்டுமே சுற்றி உங்களுக்கு ஃபென்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து மரம், செடி, ப்ளஸ் வந்து கீரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. நடுவில் சின்னதாக ஒரு வீடு வந்து கட்டியிருக்காங்க, காங்க்ரீட் வீடு. ஒரு சிசிடிவி கேமரா போட்டு மானிட்டர் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு கேமராவும் இருக்குது அங்கே. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய் மொத்தம் வருது. இதோடைய மொத்த விலையும் தராங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த இடத்த ஏன் வாங்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வீக்கெண்ட்ஸில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணணும், இல்லை ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நம்ம வந்து பிளான் பண்ணணும், இல்லை யாராவது ஒரு பர்சன் போட்டு நம்ம இந்த இடத்த பார்த்துக்கணுன்னாலும் எல்லா விதமான ஒரு வசதிகளுமே இந்த இடத்துக்கு இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். இது வந்து திருத்தணியிலேருந்து ஒரு பன்னிரெண்டு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய சந்தான கோபாலபுரம், நாகலாபுரம் போகிற வழியில் இருக்கக்கூடிய சந்தான கோபாலபுரம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் பண்ணாலும் நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். ஏன்னா இது திருவள்ளூர் மாவட்டம் வர்றதுனால இது நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றி எண்பது வீடு வந்து உங்களுக்கு தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் அங்கே வந்து உங்களுக்கு மக்கள் குடிபெயரும் பொழுது இந்த இடத்துக்கான அப்ரிசியேஷனோட வேல்யூ வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குன்றது தான் உண்மை. அதனால் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் நான் வந்து தேடுறேன், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இது ஒரு சூப்பரான லொக்கேஷனாக இருக்கும். இது பஸ்ஸு போகிற ரோடு, உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸும் ஷேர் ஆட்டோவும் இருக்குது. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் தான் உங்களுக்கு இந்த சைட் இருக்குது. உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கிணறு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம் தண்ணி எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் வந்து அவைலபிளாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட சைட் விசிட்டை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுடைய ட்ரீம் ஃபார்ம் ஹவுஸை புக் பண்ணுங்கள்.